கானகத்தின் குரல். இதன் ஆசிரியர் ஜாக் லண்டன். அத்தியாயம் நான்கு. தலைமை பதவி. டேய், நான் சொன்னதெப்படி? அந்த பக் ரெட்டை பிசாசு தானே? ஸ்பிட்ஸ் மறைந்ததையும் பக் உடம்பெல்லாம் காயமுற்றிருப்பதையும் கண்ட பிரான்சுவா இவ்வாறு மறுநாள் காலையில் கூறினான். பக்கை தீக்கு அருகில் பிடித்துச் சென்று அதன் காயங்களை கவனித்தான். பக்கின் மேலே தென்பட்ட படுகாயங்களை நோக்கிய பெரோல்டு, ஸ்பிட்ஸ் சரியான சண்டை போட்டிருக்கிறது என்றான். பக் மட்டும் சும்மா விட்டதா? ரெட்டிப்பு சண்டை போட்டு இருக்கிறது. சரி, இனி நாம் வேகமாக செல்லலாம். ஸ்பிட்ஸ் போய்விட்டது, அதனால் தொல்லையும் போச்சு என்றான் பிரான்சுவா. சறுக்கு வண்டியிலேயே பெரோல்ட் கூடார சாமான்களை ஏற்றிக் கொண்டிருந்தான். பிரான்சுவா நாய்களுக்கு சேணமிட்டு வண்டியில் பூட்டத் தொடங்கினான். தலைமை பதவியில் ஸ்பிட்ஸ் நிற்கக்கூடிய இடத்திற்கு ஓடி பக் நின்றது. அதை கவனியாமல் அந்த இடத்திற்கு பிரான்சுவா சொலேக்ஸை கொண்டு வந்தான். சொலேக்ஸ் தான் இனி தலைமை பதவிக்கு மிகவும் ஏற்றது என்பது அவன் எண்ணம். பக் கோபத்தோடு சொலேக்ஸின் மேல் பாய்ந்து அதை விரட்டிவிட்டு முதலிடத்தில் நின்றது. பிரான்சுவா களிப்போடு தொடையை தட்டி கொண்டான். ஆஹா, அப்படியா? ஸ்பிட்ஸ் கொன்றுவிட்டதால் அதனிடம் உனக்கு வேண்டும் என்று நினைப்பா என்று கூவினான். ஷு, எட்டப்போ என்று அவன் அதட்டினான். ஆனால் பக் அசையவில்லை. அதன் கழுத்தை பிடித்து அவன் இழுத்து கொண்டு போனான். பக் உருமி அச்சுறுத்த முயன்றது. ஆனால் பிரான்சுவா அதை ஒருபுறமாக இழுத்து விட்டுவிட்டு சொலேக்ஸை முதலிடத்திற்கு கொண்டு போனான். வயது முதிர்ந்த அந்த நாய்க்கு அது விருப்பமில்லை. பக்கிடம் அதற்குள்ள பயத்தை அது வெளிப்படையாக காட்டிற்று. பிரான்சுவா தனது முயற்சியில் விடாபிடியாக இருந்தான். ஆனால் அவன் சற்று மறுபக்கம் திரும்பியவுடன் சொலேக்ஸை துரத்திவிட்டு பக் முதலிடத்தில் நின்று கொண்டது. விட்டு கொடுக்க சொலேக்ஸும் தயாராகவே இருந்தது. பிரான்சுவா கோபம் கொண்டான். அப்படியா சங்கதி, இப்போ பார் என்று அவன் கையில் தடியை எடுத்து வந்தான். சிவப்பு மேலங்கிக்காரனை பக் நினைத்து பார்த்தது. உடனே அந்த இடத்தை விட்டு மெதுவாக பின்வாங்கியது. மறுபடியும் சுலேக்ஸை முதலிடத்தில் பூட்டிய போதும் அதன் மீது பக் பாய முயலவில்லை. ஆனால் தடிக்கு அகப்படாமல் எட்டவே வட்டமிட்டு கொண்டு கோபத்தோடு சீறியது. தடியை வீசி எறிந்தாலும் தன்மேல் படாதவாறு அது எச்சரிக்கையோடு இருந்தது. தடியின் விஷயம் அதற்கு நன்கு தெரியுமல்லவா?
பிரான்சுவா தன் வேலையில் ஈடுபட்டான். மற்ற நாய்களை பூட்டிவிட்டு டேவுக்கு முன்னால் பக்கை பூட்ட அதை அழைத்தான். பக் இரண்டு மூன்று அடி பின்னால் நகர்ந்தது. பிரான்சுவா கொஞ்ச தூரம் அதன் அருகில் வந்தான். அதைக் கண்டு பக் மேலும் பின்னால் சென்றது. பிரான்சுவா இவ்வாறு சில தடவை அதன் அருகே வர முயன்றும் அவன் கருத்து நிறைவேறவில்லை. அடி கிடைக்கும் என்று பயந்துதான் பக் பின்னடைகின்றது என்று நினைத்து அவன் தடியை கீழே போட்டுவிட்டான். ஆனால் பக் அவனை வெளிப்படையாகவே எதிர்த்து நின்றது. தடியடிக்கு தப்ப வேண்டும் என்று அல்ல, தலைமை ஸ்தானத்தை அடையவே அது விரும்பிற்று. அந்த ஸ்தானத்தை பெற அதற்கு உரிமை உண்டு. தானே உழைத்து சம்பாதித்த ஸ்தானம் அது. அதனால் அதை பெறாமல் பக் திருப்தி அடையாது. பெரோல்டும் வந்து சேர்ந்தான். சுமார் ஒரு மணி நேரம் வரையில் அவனும் பிரான்சுவாவும் பக்கை துரத்தினார்கள். தடிகள் அதன் மேல் வீசினார்கள். பக் தந்திரமாக தப்பிக்கொண்டது. அவர்கள் அதன் மீது வசை மாறி பொய்தார்கள். அதன் பெற்றோர்களும் மூதாதையரும் அதற்கு இனிமேல் பிறக்கப் போகும் குட்டிகளும் கூட அவர்களுடைய சாபத்திற்கு தப்பவில்லை. பக் அந்த சாபத்திற்கு பதிலாக சீறிக்கொண்டு அவர்கள் கைக்கு அகப்படாமல் எட்டி நின்றது. அந்த இடத்தை விட்டு ஓடிப்போக அது முயலவில்லை. ஆனால் முகாம் போட்ட இடத்தை சுற்றி சுற்றி வந்தது. இதன் மூலம் அது தன் விருப்பம் நிறைவேறினால் பழையபடி ஒழுங்காக வண்டி இழுக்க ஆயத்தமாக இருப்பதாக விளம்பரம் செய்தது. பிரான்சுவா கீழே உட்கார்ந்து தலையை சொரியலானான். பெரோல்ட் கடிகாரத்தை பார்த்து கொண்டு சீறினான். காலம் வீணாக பறந்து கொண்டிருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு முன்பே அவர்கள் புறப்பட்டிருக்க வேண்டும். பிரான்சுவா மறுபடியும் தலையை சொரிந்தான். அவன் தலையை ஆட்டிக்கொண்டு பெரோல்டை பார்த்து பல்லை இளித்தான். தோல்வி சின்னமாக பெரோல்டும் தோள்களை குலுக்கினான். முதலிடத்திலிருந்த சொலெக்ஸுக்கு பக்கத்தில் போய் நின்று கொண்டு பிரான்சுவா பக்கை அழைத்தான். பக் நாய் சிரிப்பு சிரித்தது. ஆனால் அருகில் வரவில்லை. சொலெக்ஸை அவிழ்த்து அதற்குரிய பழைய இடத்தில் பிரான்சுவா பூட்டினான். பக்கை தவிர மற்ற நாய்களெல்லாம் ஒழுங்காக வண்டியில் பூட்டப்பட்டு புறப்பட தயாராக இருந்தன. முதலிடத்தை தவிர பக்குக்கு இப்பொழுது வேறு இடம் கிடையாது. மறுமுறையும் பிரான்சுவா பக்கை அழைத்தான். மறுமுறையும் பக் சிரித்து கொண்டு எட்டியே நின்றது. தடியை கீழே போட்டுவிடு என்று பெரோல்ட் ஆணையிட்டான். பிரான்சுவா தடியை எறிந்தான். உடனே வெற்றி சிரிப்பு சிரித்து கொண்டே பக் ஓடி வந்து முதலிடத்தில் நின்றுவிட்டது.
அல்லையவர்களை பூட்டினார்கள். வண்டி புறப்பட்டு ஆற்றுப்பாதை வழியாக ஓடலாயிற்று. பக் மிக நல்ல நாய் என்று பிரான்சுவா மதித்திருந்தான். ஆனால் அவன் அதற்கு கொடுத்திருந்த மதிப்பே குறைவு என்று கருதும்படியாக அது நன்கு நடந்து கொண்டது. தலைமை ஸ்தானத்திற்குரிய கடமைகளை எல்லாம் அது ஒரேடியாக மேற்கொண்டு விட்டது. விரைவிலேயே சிந்தித்து முடிவுக்கு வருவதிலையும் விரைவிலேயே காரியம் செய்வதிலையும் சரியான தீர்மானம் செய்வதிலையும் ஸ்பிட்ஸை விட அது மேம்பட்டு நின்றது. ஒழுங்குமுறைகளை உண்டாக்குவதிலும் அவற்றை தவறாமல் பின்பற்றி மற்ற நாய்கள் நடக்குமாறு செய்வதிலும் பக் தன் திறமையை காட்டிற்று. தலைமை பதவியில் ஏற்பட்ட மாறுதலை டேவும் சொலேக்ஸும் பொருட்படுத்தவில்லை. அந்த கவலை அவைகளுக்கு இல்லை. வண்டி இழுப்பதில் உற்சாகமாக இருப்பதுதான் அவைகளின் வேலை. அதிலே இடையூறு ஏற்படாமல் இருக்கும் வரையில் அவைகள் மற்ற நிகழ்ச்சி நிகழ்ச்சிகளை பற்றி கவலை கொள்ளவில்லை. ஸ்பிட்ஸின் இறுதி நாட்களில் மற்ற நாய்கள் கட்டுப்பாட்டை மீறிக்கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் சரியானபடி பக் தண்டித்து ஒழுங்குக்கு கொண்டு வருவதைக் கண்டு டேவும் சொலேக்ஸும் மிகவும் ஆச்சரியப்பட்டன. பக்குக்கு பின்னால் பைக் பூட்டப்பட்டிருந்தது. அது தன் பலம் முழுவதையும் உபயோகித்து இழுக்காது, மேல் போக்காகவே வேலை செய்யும். இதற்கு இப்பொழுது நல்ல தண்டனை கிடைத்தது. அதனால் முதல் நாள் முடிவதற்குள் அது தோள் கொடுத்து நன்றாக இழுக்கலாயிற்று. ஜோவை தண்டிக்க ஸ்பிட்ஸால் முடியவே இல்லை. ஆனால் முதல் நாள் இரவு முகாமிட்ட போதே பக் அதை சரியானபடி தண்டித்து விட்டது. பக் தன் முழு பலத்தையும் கொண்டு தாக்கவே ஜோ பணிந்து சினுங்கத் தொடங்கிவிட்டது. நாய்களுக்குள்ளேயே இப்பொழுது ஒழுங்கும் கட்டுப்பாடும் ஏற்பட்டுவிட்டன. எல்லா நாய்களும் சேர்ந்து பழையபடி ஒரு மனதோடு வேலை செய்தன. வழியிலேயே ஓர் இடத்தில் டீக் கூனா என்ற பெயருடைய இரண்டு எஸ்கிமோ நாய்களையும் புதிதாக வாங்கி சேர்த்தார்கள். அந்த நாய்களை பக் வெகு சீக்கிரத்தில் பழகியதைக் கண்டு பிரான்சுவா ஸ்தம்பித்து போனான். பக்கை போல் நாயே கிடையாது, கிடையவே கிடையாது. அதற்கு ஆயிரம் டாலர் கொடுக்கலாம். பெரோல்டு, நீ என்ன சொல்கிறாய் என்று அவன் உற்சாகமாக கூவினான். அவன் கருத்தை பெரோல்ட் ஆமோதித்தான். எதிர்பார்த்ததை விட பயணம் வேகமாக நடந்தது. ஒவ்வொரு நாளும் வேகம் அதிகப்பட்டது. பாதையும் நன்றாக இறுகியிருந்தது. புதிதாக பனி விழாததால் ஒரு தொந்தரவும் இல்லை. குளிரும் மிக கடுமையாக இருக்கவில்லை.
வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே ஐம்பது டிகிரியில் மாறாமல் இருந்தது. பிரான்சுவாவும் பெரோல்டும் வண்டியை ஓட்டுவதும் வண்டிக்கு முன்னால் ஓடுவதுமாக மாறி மாறி வேலை செய்தார்கள். அடிக்கடி நிற்காமல் வண்டி ஓடிக்கொண்டே இருந்தது. முப்பது மைல் ஆறு என்ற ஆற்றிற்கு வந்து சேர்ந்தார்கள். அதன் மேல் பனிக்கட்டி நன்கு படிந்திருந்தது. அதனால் ஒரே நாளில் அதை கடந்து விட்டார்கள். வரும்போது அதை கடப்பதற்கு பத்து நாட்கள் பிடித்தன. லா பார்ச் ஏரியிலிருந்து ஒரேடியாக அறுபது மைல் செல்ல முடிந்தது. பல ஏரிகளின் வழியாக அவர்கள் மிக வேகமாக சென்றதால் வண்டிக்கு முன்னால் ஓடுகின்ற முறை யாருக்கு வந்தாலும் அவனுடைய சிரமம் அதிகரித்தது. அதனால் அவன் வண்டியின் பின்னால் தன்னை கயிற்றால் பிணைத்து கொண்டு நாய்களே தன்னையும் இழுத்துச் செல்லுமாறு செய்து கொண்டான். இரண்டாம் வாரத்தின் கடைசி நாள் இரவிலே அவர்கள் கடற்கரை பட்டினமான ஸ்காக்வே வந்து சேர்ந்தார்கள். இதுவரையிலும் யாரும் அவ்வளவு வேகமாக வந்ததில்லை. நாளொன்றுக்கு சராசரியாக நாற்பது மைல் வீதம் அவர்கள் பதினான்கு நாட்கள் பயணம் செய்திருக்கிறார்கள். பெரோல்டும் பிரான்சுவாவும் ஸ்காக்வேயின் முக்கிய வீதிகளில் மூன்று நாட்கள் வரை தலை நிமிர்ந்து பெருமையோடு உலாவினார்கள். பல பேர் அவர்களை விருந்துக்கு அழைத்தார்கள். அவர்களுடைய நாய்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் நின்று அவற்றை புகழ்ந்தது. இந்த நிலையில அரசாங்கத்திலிருந்து புதிய உத்தரவுகள் வந்தன. பிரான்சுவாவும் பெரோல்டும் அந்த வேலையிலிருந்து மாற்றப்பட்டார்கள். பிரிவதற்கு முன்பு பிரான்சுவா பக்கை தன் அருகே அழைத்தான். அதை கைகளால் அணைத்து கொண்டு கண்ணீர் வடித்தான். அதன் பிறகு பிரான்சுவாவையும் பெரோல்டையும் பக் பார்க்கவே இல்லை. மற்ற மனிதர் தொடர்பை போலவே அவர்களுடைய தொடர்பும் அதனுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கிவிட்டது. ஸ்காட்ச் மக்கள் இனத்தை சேர்ந்த ஒருவன் இப்பொழுது பொறுப்பேற்றான். பத்து பனிரெண்டு சறுக்கு வண்டிகள் டாசனுக்குள் புறப்பட்டன. அவற்றோடு இந்த வண்டியும் சேர்ந்து கொண்டது. இந்த தடவை பயணம் அவ்வளவு எளிதல்ல. வேகமாகவும் போக முடியாது. வண்டியில் பாரம் அதிகம். தபால் மூட்டைகள் மிகுதியாக இருந்தன. வடதுருவத்தின் அருகிலே தங்கம் தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு உலகத்தின் எல்லா பகுதியிலிருந்தும் கடிதங்களை கொண்டு செல்ல வேண்டும். அதனால் ஒவ்வொரு நாளும் சிரமப்பட்டு உழைக்க வேண்டியிருந்தது. பக்குக்கு அந்த வேலையில் ஈடுபாடு கிடையாது. இருந்தாலும் டேவையும் சொலைக்ஸையும் போல வண்டியை வேகமாக இழுப்பதிலே அது ஒரு தனி பெருமை அடைந்தது. மற்ற நாய்களும் தங்கள் பணிகளை ஒழுங்காக செய்யுமாறு அது கவனித்துக் கொண்டது.
ஒரே மாதிரியான வேலையை எந்திரம் போல் செய்ய வேண்டும். ஒரு நாள் போலவே எல்லா நாட்களும் சரியாக இருக்கும். அதிகாலையிலேயே குறிப்பிட்ட நேரத்தில் சமையற்காரர்கள் தீ மூட்டுவார்கள். காலை உணவு நடக்கும். பிறகு சிலர் கூடாரங்களை களைவார்கள். சிலர் நாய்களுக்கு சேணமிடுவார்கள். பொழுது நன்கு விடியும் முன்பே பயணம் தொடங்கிவிடும். இரவிலே மீண்டும் முகாம் போட வேண்டும். சிலர் முளையடிப்பார்கள், சிலர் விறகு வெட்டுவார். படுக்கைக்காக பைன் மரத்தின் சிறு கிளைகளை வெட்டி வருவார்கள். மற்றும் சிலர் சமையலுக்கு வேண்டிய தண்ணீர் கொண்டு வருவார்கள். தண்ணீர் உறைந்து கிடந்தால் பனிக்கட்டிகளை எடுத்து வருவார்கள். நாய்களுக்கு உணவு கொடுப்பார்கள். இது ஒன்றுதான் அவைகளுக்கு கொஞ்சம் இன்பம் அளிக்கும் நிகழ்ச்சியாகும். இதுவும் மீனை தின்ற பிறகு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு நாய்களெல்லாம் சேர்ந்து சுற்றி திரியும். அந்த பயண கூட்டத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட நாய்கள் இருந்தன. அவற்றில் சில சண்டைக்கு பேர் போனவை. ஆனால் மூன்று வெவ்வேறு சண்டைகளிலே பக் எல்லா முரட்டு நாய்களையும் அடக்கிவிட்டது. அதனால் அது பல்லை காட்டி ரோமத்தை சிலிர்க்கும் போது மற்ற நாய்கள் பணிந்து ஓடலாயின. தீயின் அருகிலேயே முன்னங்கால்களை நீட்டிக்கொண்டு படுத்துக் கொள்வதில் பக்குக்கு மிகுந்த விருப்பம். தலையை நிமிர்த்தி கொண்டு அது படுத்திருக்கும். தீ கொழுந்துகளை பார்த்தவாறே ஏதாவது நினைத்து கொண்டிருக்கும். கதிரவனின் ஒளி கொஞ்சம் சாண்டா கிளாராவில் உள்ள நீதிபதி மில்லரின் பெரிய மாளிகையை பற்றி சில வேளைகளில் அது நினைக்கும். சிமெண்டால் கட்டிய நீச்சல் குளமும் மெக்சிகோ நாட்டு நாயான இசபெலும் ஜப்பான் நாட்டு டூட்ஸும் அதன் நினைவுக்கு வரும். ஆனால் சிவப்பு மேலங்கிக்காரனை தான் அது அடிக்கடி நினைத்து கொள்ளும். கர்லி இறந்த சம்பவம், ஸ்பிட்ஸுடன் நடந்த பெரும் போரும் மனதிலே தோன்றும். முன்பு உண்ட சுவையான உணவுகளின் நினைப்பும் உண்ண வேண்டும் என்று தனக்கு விருப்பமாக உள்ள உணவுகளின் நினைப்பும் மேலெழும். மில்லரின் மாளிகைக்கு திரும்பி போக அதற்கு ஆசையில்லை. வெப்பமான தென் பிரதேசம் எங்கோ இருக்கிறது. அதை பற்றிய ஞாபகம் அதை கவரவில்லை. பாரம்பரியமாக வந்த மிக பழமை நினைவுகள்தான் மிகுந்த சக்தியோடு எழுந்தன. வாழ்க்கையிலேயே கண்டறியாத விஷயங்களையும் இந்த பழைய நினைவுகள் அதற்கு பழக்கமானவை போல் ஆகிவிட்டன. அதன் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களும் பழக்கங்களும் நினைவுகளும் அதன் இயல்பூக்களாக அமைந்திருந்தனவ அல்லவா? மனதிலே மறைந்திருந்த அவைகளெல்லாம் புத்துயிர் பெற்று மேலெழுந்தன.
சில வேளைகளில் சுடர்விட்டு எரியும் தீக்கு முன்னால் படுத்துக்கொண்டு ஏதோ கனவுலகத்தில் இருப்பது போல் அது தோன்றும். அந்த சமயத்தில் அந்த தீக்கொழுந்துகள் ஏதோ பழைய காலத்தில் மூட்டிய தீயிலிருந்து எழுவது போல் அதற்கு தோன்றும். முன்னால் அமர்ந்திருக்கும் சமையல்காரனும் வேறொரு மனிதனாக அதன் கண்களில் காட்சியளிப்பான். அந்த மனிதனுடைய கால்கள் குட்டையாக இருந்தன, கைகள் நீண்டிருந்தன, தசைநார்கள் ஒழுங்காக இல்லாமல் முடிச்சு முடிச்சாக இருந்தன. அந்த மனிதனின் தலைமயிர் நீளமாகவும் சடை விழுந்தும் இருந்தது. மேலே போக போக நெற்றி பின்னால் சாய்ந்திருந்தது. அவன் வினோதமாக பல குரல்களை எழுப்பினான். இருட்டை கண்டு அவன் மிகவும் பயமடைந்தான். ஒரு கழியின் நுனியிலேயே பெரிய கல்லை கட்டி அதை கையில் வைத்துக்கொண்டு அவன் இருட்டிலே உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் அநேகமாக நிர்வாணமாகவே இருந்தான். தீயால் பல இடங்களில் பொசுக்கப்பட்ட ஒரு கந்தையான தோல் அவன் முதுகிலே ஒரு பகுதியை மறைத்துக் கொண்டிருந்தது. அவன் உடம்பிலே ரோமம் செறிந்திருந்தது. நெஞ்சின் மீதும் தோள்களின் மீதும் கைகளின் வெளிப்பகுதியிலையும் துடைகளின் பின்புறத்திலையும் ரோமம் நீண்டு வளர்ந்திருந்தது. சடையாக இருந்தது. அவனால் நேராக நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. இடுப்புக்கு மேல் உடம்பு முன்னால் சாய்ந்திருந்தது. முழங்கால்களுக்கு பக்கத்தில் கால்கள் வளைந்திருந்தன. பூனை போல எளிதில் தாவும் சக்தி அவனிடத்திலே இருந்தது. கண்ணுக்கு தோன்றும் பொருள்களிடத்திலும் தோன்றாத பொருள்களிடத்திலும் எப்பொழுதும் அச்சம் கொண்டிருப்பவன் போல அவனிடத்தில் எச்சரிக்கையும் துடிப்பும் காணப்பட்டன. வேறு சில நம் சமயங்களில் அந்த சடை மனிதன் தீக்கு முன்னால் அமர்ந்து தனது தலையை கால்களுக்கு இடையிலேயே வைத்துக்கொண்டு உறங்கினான். அந்த சமயங்களிலெல்லாம் மழை நீரை கைகளின் வழியாக கீழே வழிய செய்கின்றவன் போல அவன் தனது முழங்கைகளை முழங்கால்களின் மீது ஊன்றி கைகளை தலைக்கு மேல் கோத்துக் கொண்டிருப்பான். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்புக்கு அப்பால் சூழ்ந்திருக்கும் இருளிலே ஜோடி ஜோடியாக சுடர்விடும் கண்களோடு பெரிய கொடிய விலங்குகள் இரையை நாடி காத்திருப்பதையும் பக் பார்த்தது. புதர்களுக்கு இடையே அவைகள் பாய்வதால் சடசடவென்று ஏற்படும் சப்தமும் அவைகள் இரவில் எழுப்பும் ஓசைகளும் பக்கின் காதுகளில் ஒலித்தன. யூகான் ஆற்றின் கரையிலேயே தீக்கு முன்னால் படுத்துக்கொண்டு தீயை பார்த்து மெதுவாக கண்களை சிமிட்டியவாறே அவ்வாறு கனவு காணும் வேளையில் தொல் உலக காட்சிகளும் ஒலிகளும் சேர்ந்து பக்கின் உடம்பிலுள்ள ரோமத்தை சிலிர்க்க வைக்கும். பக் மெதுவாக சினுங்கும் அல்லது உருமும். அதை கேட்டு சமயக்காரன், டேய் பக், தூங்காதே, எழுந்திரு என்று கத்துவான்.
உடனே அந்த பழைய உலகம் மறைந்துவிடும். உண்மையாக அன்று உள்ள உலகம் கண் முன்பு தோன்றும். பக் எழுந்து நின்று கொட்டாவிவிடும். தூங்கி எழுந்தது போல உடம்பை நெளித்து மூளி முறிக்கும். தபால் மூட்டைகளை எடுத்துச் செல்லும் அந்த பயணம் மிக சிரமமானதாய் இருந்தது. நாய்கள் எல்லாம் அலுத்து போயின. டாசன் சேர்ந்தபோது அவைகள் இளைத்து மோசமான நிலையில் இருந்தன. பத்து நாள் அல்லது ஒரு வார ஓய்வாவது அவைகளுக்கு அவசியம் வேண்டும். ஆனால் வெளியூர்களுக்கு செல்லும் கடித மூட்டைகளை சுமந்து கொண்டு இரண்டே நாட்களில் அவைகள் திரும்பி புறப்பட வேண்டியதாயிற்று. நாய்கள் களைத்திருந்தன. வண்டியை செலுத்துபவர்களும் முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள். நிலைமையை இன்னும் மோசமாக்குவதற்கு தினமும் உறைபனி விழலாயிற்று. அதனால் பாதை கெட்டுவிட்டது. வண்டிக்கு முன்னால் ஓடுபவர்களுக்கு வேலை அதிகமாயிற்று. நாய்களும் அதிக சிரமப்பட்டு வண்டியை இழுக்க வேண்டும். இருந்தாலும் வண்டி ஓட்டுபவர்கள் நாய்களுக்கு கூடுமான வரை உதவி செய்தார்கள். ஒவ்வொரு இரவிலும் முதலில் நாய்களைத்தான் கவனித்தார்கள். அவைகளுக்கு முதலில் உணவு கொடுத்தார்கள். நாய்களின் பாதங்களை ஆராய்ந்து சிகிச்சை செய்யாமல் யாரும் உறங்க செல்லவில்லை. இவ்வாறு செய்தும் நாய்கள் சக்தி இழந்து கொண்டே வந்தன. பனிகால தொடக்கத்திலிருந்து அவை ஆயிரத்தி எண்ணூறு மைல்கள் வண்டியை இழுத்து கொண்டு பயணம் செய்திருக்கின்றன. உரம் மிகுந்த நாய்களும் ஆயிரத்தி எண்ணூறு மைல்கள் பயணம் செய்தால் சோர்ந்து போகும். பக் ஒருவாறு சமாளித்து வந்தது. மற்ற நாய்கள் ஒழுங்கு தவறாமல் வேலை செய்வதையும் கவனித்துக் கொண்டது. இருந்தாலும் அதுவும் களைத்து போய்விட்டது. ஒவ்வொரு இரவிலும் தூங்கும்போது பில்லி தவறாமல் கத்திக்கொண்டும் சினுங்கிக் கொண்டும் இருந்தது. ஜோ முன்னை விட அதிகமாக சிடுசிடுப்பு கொண்டது. சொலைட்ஸை மற்ற நாய்கள் அணுகவே முடியவில்லை. ஆனால் டேவ் தான் மற்ற நாய்களை விட அதிகம் வருந்திற்று. ஏதோ ஒரு கோளாறு அதற்கு ஏற்பட்டுவிட்டது. எரிந்து விழுகின்ற அதன் தன்மையும் சிடுசிடுப்பும் அதிகமாயின. முகாமிடத் தொடங்கியதும் அது வலை தோண்டி பது படுத்துவிடும். அந்த வலைக்கு சென்று அதற்கு உணவு கொடுக்க வேண்டும். சேணத்தை கழற்றியவுடன் அது படுத்துக்கொள்ளும். அடுத்த நாட்காலையில் மீண்டும் சேணம் போடும் வரையில் அது எழுந்திருக்காது. சில சமயங்களில் வண்டி திடீரென்று நிற்கின்ற போதும், நின்ற வண்டியை பலமாக அசைத்து இழுக்க தோன்றுகின்ற போதும் அது வலி தாங்காமல் அலறும். டேவை பரிசோதித்து பார்த்ததில் எந்தவிதமான கோளாறும் தென்படவில்லை. சறுக்கு வண்டிகளை ஓட்டுபவர்களெல்லாம் அதன் மேல் கவனம் செலுத்தினார்கள். உணவு வேளைகளில் படுத்துறங்கும் போகும் முன் ஓய்வாக கூடியிருக்கும் போது அதை பற்றி பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் இரவு அனைவரும் கூடி ஆலோசித்தார்கள்.
டேவை அதன் வலையிலிருந்து பிடித்து வந்து தீ வெளிச்சத்திலே நன்றாக பரிசோதித்தார்கள். உடம்பையெல்லாம் அழுத்தியும் குத்தியும் பார்த்தார்கள். அது பல தடவை கத்திற்று. உடம்புக்குள்ளே ஏதோ கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது என்னதென்று கண்டுபிடிக்க முடியவில்லை. எலும்பொன்றும் முறிந்திருக்கவில்லை. கான்சியார் பார் என்ற இடத்தை அடைவதற்குள் அது மிகவும் பலவீனம் அடைந்து வண்டியிற் பூட்டிருக்கும் போதே பல தடவை கீழே விழுந்துவிட்டது. தபால் வண்டி பொறுப்பை ஏற்ற ஸ்காட்ச் இனத்தான் வண்டியை நிறுத்தி டேவை அவிழ்த்துவிட்டு அதன் ஸ்தானத்தில் சோலெக்ஸை பூட்டினான். வண்டிக்கு பின்னால் டேவ் பாரமின்றி சும்மா வரவேண்டும் என்பது அவன் கருத்து. நோயினால் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் டேவ் இதை விரும்பவில்லை. வண்டியிலிருந்து அவிழ்க்கும் போதே அது உருமிக்கொண்டும் சீறிக்கொண்டும் இருந்தது. சொலேக்ஸை அதனுடைய இடத்தில் பூட்டியதை கண்டதும் மனதுடைந்து அது சினுங்கியது. தீராத நோய்வாய்ப்பட்டிருப்பினும் அதனுடைய ஸ்தானத்தில் மற்றொரு நாய் வேலை செய்வதை அதனால் தாங்க முடியவில்லை. வண்டி இழுப்பதிலே அதற்கு அத்தனை உற்சாகமும் பெருமையும் இருந்தன. வண்டி புறப்பட்டதும் அது பக்கவாட்டிலே ஓடி சொலெக்ஸின் மீது பாய்ந்து கடிக்கலாயிற்று. சொலெக்ஸை மறுபக்கத்திலே தள்ளிவிட்டு தனக்குரிய இடத்திலேயே திராஸ்வார்களுக்கு இடையில் புகுந்து கொள்ள வேண்டும் என்பது அதனுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுதே அது நோய் தாங்காமல் குரைத்து கொண்டும் சினுங்கிக் கொண்டும் இருந்தது. ஸ்காட்ச் இனத்தான் அதை தன் சாட்டையால் அடித்து விரட்ட முயன்றான். அது சாட்டையடியை பொருட்படுத்தவே இல்லை. அதை பலமாக தாக்க அவனுக்கும் மனமரவில்லை. வண்டியின் பின்னால் பாதையிலேயே செல்வது எளிது. ஆனால் டேவ் அப்படி செல்ல மறுத்தது. பாதையின் பக்கங்களிலேயே ஒழுங்கில்லாமல் கிடந்த பனிக்கட்டிகளின் மீது ஓடிக்கொண்டே அது தனது ஸ்தானத்தை கைப்பற்ற முயன்றது. அதனால் அது மிகவும் களைப்படைந்து துயரத்தோடு ஊளையிட்டு கொண்டு கீழே சாய்ந்துவிட்டது. சரக்கு வண்டிகள் எல்லாம் அதை கடந்து சென்றுவிட்டன. அதன் உடம்பிலே எஞ்சிருக்கும் ஒரு சிறிய பலத்தையும் பயன்படுத்தி டேவ் தடுமாறி தடுமாறி எழுந்து ஓடியது. வண்டிகள் மீண்டும் ஓர் இடத்திலே தங்கிய போது அது அங்கே வந்து சேர்ந்து விட்டது. உடனே அது சொலேக்ஸ் இருந்த இடத்தில் போய் அதன் அருகில் நின்றது. சற்று நேரத்திற்கு பின் பயணத்தை தொடங்குவதற்காக நாய்களை அதட்டினார்கள். நாய்கள் முன்னால் சுலபமாக தாவின. ஆனால் வண்டி நகரவில்லை. எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். சொலெக்ஸின் பக்கத்தில் உள்ள இரண்டு திராஸ்வார்களையும் டேவ் கடித்தெறிந்துவிட்டு அதற்குரிய ஸ்தானத்தில் போய் நின்று கொண்டிருந்தது.
தனக்குரிய இடத்திலிருந்து வேலை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று கெஞ்சி கேட்பது போல அது தோன்றியது. அதன் கண்களிலே கெஞ்சும் பார்வை இருந்தது. வண்டி ஓட்டுபவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உயிரை வாங்குகின்ற வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை கொடுக்க மறுத்ததால் நாய்கள் எவ்வாறு மனமுடைந்து போகின்றன என்பதை பற்றி அவனுடைய தோழர்கள் பேசலானார்கள். வயது முதிர்ந்து தளர்ச்சி உற்று பல நாய்களும் ஊனமடைந்த பல நாய்களும் தம்மை வண்டியில் பூட்டுவதை நிறுத்தியவுடன் மனமுடைந்து இறந்து போன சம்பவங்களை பற்றியெல்லாம் அவர்கள் எடுத்து கூறினார்கள். டேவ் எப்படியும் சாகப்போகிறது. அது நிம்மதியாக சாக வேண்டுமானால் அதை வண்டியில் பூட்டுவதே நல்லதென்று அவர்கள் எண்ணினார்கள். அதனால் அதற்கு மறுபடியும் சேணம் போட்டார்கள். உள்ளே இருந்த கோளாறால் டேவ் பல முறை தன்னை அறியாமல் அலறினாலும் அது பொறுமையோடு வண்டியை இழுத்து கொண்டு சென்றது. அடிக்கடி அது கீழே விழுந்தது. வண்டியோடு அதையும் சேர்த்து இழுத்து கொண்டு மற்ற நாய்கள் சென்றன. ஒரு தடவை வண்டி அதன் மேலேயே ஏறிவிட்டது. அதனால் அதன் பின்னங்கால்கள் ஒன்றில் அடிபட்டது. டேவ் நொண்டி நொண்டி செல்லலாயிற்று. அடுத்த முகாம் வரையில் அது எப்படியோ சமாளித்து விட்டது. வண்டி ஓட்டுபவன் அதை தீயின் அருகிலேயே படுக்க வைத்தான். அடுத்த நாள் காலையில் அது மிகவும் சோர்ந்துவிட்டது. அதனால் இனி பயணம் செய்ய முடியாது. இருந்தாலும் சேணம் போடுகிற சமயத்தில் அது வண்டி ஓட்டுகிறவனிடம் ஊர்ந்து கொண்டே சென்றது. நடுங்கிக் கொண்டே அது எழுந்து நிற்க முயன்றது. ஆனால் தட்டு தடுமாறி விழுந்தது. பிறகு தவழ்ந்து கொண்டே மற்ற நாய்களிடம் செல்லலாயிற்று. முன்னங்கால்களை அது கொஞ்சம் முன்னால் நகர்த்தும். பிறகு உடம்பை அசைத்து முன்னால் இழுக்கும். இப்படியே அங்குலம் அங்குலமாக நகர்ந்தது. ஆனால் அதன் சக்தியெல்லாம் போய்விட்டது. அது மூச்சு திணறி பனியிலேயே விழுந்து கிடந்தது. மற்ற நாய்கள் வண்டியை இழுத்து கொண்டு புறப்பட்டன. அவற்றை ஆவலோடு பார்த்து கொண்டு டேவ் செயலற்று கிடந்தது. வெகு தூரம் வரையில் அதன் துன்பக்குரல் கேட்டது. ஆற்று வெளியிலேயே இருந்த மரக்கூட்டத்திற்கு பின்னால் வண்டி மறையலாயிற்று. அங்கே வண்டியை நிறுத்தினார்கள். ஸ்காட்ச் இனத்தான் முகாம் போட்டிருந்த இடத்தை நோக்கி திரும்பி போனான். மற்ற மனிதர்கள் நாவொடுங்கியிருந்தார்கள். சுழல் துப்பாக்கியின் வேட்டு சத்தம் கேட்டது. ஸ்காட்ச் திரும்பி வேகமாக வந்து சேர்ந்தான். சாட்டைகள் ஒலித்தன. மணிகள் ஓசையிட்டன. வண்டிகள் பனிப்பாறையிலேயே நர நரவென்று சப்தமிட்டு முன்னேறின. மரக்கூட்டத்திற்கு பின்னால் என்ன நடந்தது என்பது ஒவ்வொரு நாய்க்கும் தெரியும், பக்குக்கும் தெரியும்.